இப்போ உங்களுக்கு பஞ்சபாண்டவர் கதையில் ஒரு சின்ன கதையை சொல்கிறேன். குந்தி தேவி வைத்த பாயசம். கதைக்கு பாயசம், குந்தி தேவி வைத்த பாயசம். பஞ்சபாண்டவர்கள் வனவாசம் இருந்தாங்கல்ல, அப்போ 16 வருஷத்தில் வனவாசம் இருக்கக்குள்ள ஒரு நாள் கிருஷ்ணர் வந்து அவங்கள பார்க்க போவார். பாண்டவர்கள்லாம் குளிக்க போயிருப்பாங்க. குந்தி தேவி அன்னைக்கு ஏதோ ஒரு விசேஷமான நாள்னு சொல்லி கிருஷ்ணர் வந்திருக்கான்னு சொல்லி பால் பாயசம் வைப்பா. பால் பாயசம் வச்சோன்னே கிருஷ்ணர் வந்தோன்னே அவரை உபசரித்து உட்கார சொல்லி பாயசம் சாப்பிட சொல்லுவா. அவள் வந்து அது எப்பவும் நிறைய அவங்க அஞ்சு பசங்க தான் ஒன்று ஆறு. இப்போ பெருமாள் வந்திருக்காரு, கிருஷ்ணர் வந்திருக்காரு, அதை சேர்த்து. ஆனால் எப்பவும் பீமனுக்கு ரெண்டு அதிக பங்காக நான் செய்வா. அவர் ரெண்டு எல்லாரோட ரெண்டு மடங்கு சாப்பிடுவார் பீமன். அதனால அது நிறையா பாயசம் வச்சிருக்கக்குள்ள இது வந்து கிருஷ்ணர் வராரு, உபசாரம் பண்ணி சாப்பிட வைக்கிறா. பாயசம் வைக்கக்குள்ள அவர், அத்தை பாயசம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது, இன்னும் இதை எடுத்துட்டு வாங்க அப்படிங்கிறாரு. அப்போ அவ வந்து ஒரு அப்படி கொஞ்சமாக எடுத்துக்கிறோம், அப்படியே அஞ்சு பேருக்குள்ள பாயசத்தையும் கொடுத்துட்றான். அப்புறமா என்ன செய்யுது, அவன் பீமனுக்காக அதிகப்படியாக செஞ்சால இவர் என்ன பண்ணுறாரு, அத்தை இன்னும் இருக்குதா, இருந்தால் கொண்டு வாங்க அப்படிங்கிறாரு. உடனே அவருக்கு கொஞ்சம் தர்ம சங்கடமாக இருக்குது, என்னடா அது எல்லாமே எடுத்து கொடுத்தா நம்மளாம் பட்டினி கிடக்கலாம், பீமனால பட்டினி கிடக்க முடியாது. அப்போ அவனுக்கு இப்பவும் ஒன்று கொடுத்து நம்ம என்ன செய்யணும் யோசனை பண்ணிக்கலே. அத்தை பாயசம் தீர்ந்து வச்சா இருக்குதா, ஆ இருக்குதுன்னு சொல்லிட்டு வந்து மிச்சத்தையும் கொண்டு அவருக்கு சாப்பிட சொல்லிடுறா. சாப்பிட்டுட்டு அவர் என்ன சந்தோஷமா, அத்தை ரொம்ப திருப்தியாக இருந்தது, ரொம்ப பிரமாதமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, போகும்போது அத்தை ஏதாவது மனசு குழப்பமா இருக்குதா, ஏன் ரொம்ப கவலை? இல்லை இல்லை கவலையில் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னு. இல்லை கொஞ்சம் குழப்பமா தெரியுற மாதிரி இருக்குதே அப்படிங்கிறாரு. இல்லை இல்லை நம்ம நீ கிருஷ்ணா நீ வந்து சாப்பிட்டது எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷங்கிறப்ப, அத்தை ஒன்றும் இல்லை நீ உள்ளே போய் பாரு அப்படிங்கிறாரு. என்ன கிருஷ்ணா சொல்கிற, போய் உள்ளே போய் பாரு அப்படிங்கிறாரு. ஒன்றும் உள்ளே போய் முந்தைய அந்த சமையல் அறையை பார்த்தா அங்கே அண்டா அண்டாவா பாயசம் இருக்குது. எத்தனை அவங்க அஞ்சு பேருக்கு வேண்டிய பாயசம், பீமனுக்கு வேண்டிய பாயசம் எல்லாம் இருக்கு. உடனே அவ அப்படி வந்து கிருஷ்ணா உன்னுடைய அருளே இல்லை, நீ உன்னுடைய உனக்கு நான் பாயசம் இருந்தப்போ இவெல்லாம் குறையுதேன்னு நினச்சதை நீ மனசால புரிஞ்சுக்கிட்டு இப்போ அதுக்கு வேண்டியெல்லாம் அருள் பண்ணி அருள் செஞ்சோன்னா அது ஒன்றும் பெருசு இல்லை அத்தை, நீ என்னை உபசரிச்சில்ல, அது நான் இது கூட செய்யலைன்னா என்ன அப்படின்னு சொல்லி அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு கிருஷ்ணர் போயிடுறாரு. இதுதான் குந்தி வைத்த பாயசம்.